இப்போ வந்திருக்கிற தேர்தல் படி 212 தொகுதியில நீங்க திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ற பேப்பர்ல வந்த கணக்கெல்லாம் வேற. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. அப்போ அது வேற ஒரு ஃபார்மேட்.
பெரும்பாலான இடங்கள்ல திமுக நிக்கிறதும் கூட்டணிகளுக்கான இடங்களை குறைத்து கொடுக்கிறது, இந்த மாதிரி இந்த கால்குலேஷன்.
குறைச்சி கொடுத்தா வெளில போறாங்க, இன்னொரு கூட்டணி உருவாகும். தொழில் தொழில் தொழில்னு சொல்லிக்கிட்டு, வளர்ச்சின்னா அதன்னு சொல்லிக்கிட்டு, அதுவே ஒரு பழமைவாத சிந்தனை ஆகிப்போச்சு. அதை தாண்டான் இவன். ஏன்னா நீ கார்பரேட் கிட்ட பட்டு கஷ்டப்பட்டது இளைஞர்கள் தான். அவன் சொல்றான், இது என்னடா அது, இந்த மசருக்கு அங்க போயிட்டு நிலத்துல உழுதுருக்கலாமே, உழைச்சிருக்கலாமே, குடுங்கி இருக்கலாமே. ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் ஒன்றும் பிஜேபிக்கு நான் ஒன்றும் வக்காலத்துலாம் வாங்கலை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். 4000 கோடி நீங்க வந்து மழைநீர் வடிகளுக்காக செலவு பண்ணுவீங்க, கணக்கு காட்ட முடியுமான்னு நிர்மலா சீதாராமன் கேட்டாங்களே, ஒரு பதில் இருந்தது திமுக கிட்ட? ஏன் இல்லை? அவ்வளோதான். அதனால திமுக நாங்கள் வந்து அழிச்சிருவோம், நாங்கள் அவங்களெல்லாம் தண்டிச்சிருவோம், அவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவோம். அப்புறம் யார் நீங்கள் கொண்டு வருவீங்க? உங்கள் கட்சியே பணக்கட்சி. அந்த மாற்றத்தை திமுக கிட்ட நீ எதிர்பார்க்காதீங்க, நடக்கும்னு நினைக்கிறேன். ஆளுநருடைய தேநீர் விருந்துக்கு வந்துட்டு நீங்க ஏன் பங்கேற்கணும்? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை தூக்கி கிடப்புல போட்டேன். நான் கிடப்புல போட்டேன்னா it is as good as dead அப்படின்னு சொல்றான்னா இவன் மனுஷனா? இவன் முதல்ல உன்னை தேர்ந்தெடுத்தாங்களா மக்கள்? தேர்ந்தெடுத்தது அந்த அரசு, அதனுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின். அவங்க சட்டப்பேரவையில ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க, ஆனா அப்ரூவல் கொடுக்கல. நான் கிடப்புல போட்டேன்னு take it for granted that is dead அப்படின்னு சொல்றேன்னா நீ யார்? நீ அப்படியேப்பட்டவனோட என்ன அவன் டீ பார்ட்டி கொடுக்குறான், நான் டீ பார்ட்டியில கொடுக்கறது, பொக்கே கொடுக்கறது, துண்டை போடுறது,
இந்த துணை முதல்வர்னு ஒரு டாக் ஒன்று ஓடுதுங்க சார், உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர்.
அது ஒரு கட்சியை பொறுத்த ஒரு விடயங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை ஒரு அப்படியே ஒரு பாண்டடா வச்சுக்கணும் அப்படின்னோம்னா கட்சிக்குள்ள இன்னொருத்தரை உருவாக்கவே முடியாது. அந்த அந்த பாசிபிலிட்டி எல்லாம் எப்போ கலைஞர் கொண்டுட்டு தான் அவர் போய் சேர்ந்துருக்காரு. ஆடு கொடுத்து, மாடு கொடுத்து, கோழி கொடுத்து, செருப்பு கொடுத்து, லேப்டாப் கொடுத்து, சைக்கிள் கொடுத்து ஜெயலலிதா உருவாக்கி வச்சிருந்த கிராமத்து வாக்கு வங்கியை ஸ்டாலின் தட்டிக்கிட்டு போயிட்டாரா இல்லையா? 1000 ரூபாய் போக்குவரத்து இலவசம், படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய், படிக்கிற பசங்களுக்கு 1000 ரூபாய், காலை உணவு, மருத்துவம், இப்போ முதல்வர் மருத்துவ சாலைகள், மருத்துவ கடை, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது ஸ்டாலின்.
இல்ல, ஆனா சசிகலாவையோ அல்லது குறிப்பாக ஓபிஎஸ்ஸையோ உள்ள மறுபடியும் கொண்டு வந்தா பாஜகவினுடைய தலையீடு திரும்ப வந்துருமோன்ற ஒரு பயம் அவருக்கு இருக்கிறதாக ஒரு பார்வையும் வைக்கப்படுது. அதனாலதான் அவர் விலக்கி விலக்கி வைக்கிறார்.
இப்போ சொல்றாங்களே, இப்ப அதிமுக தோத்துட்ட உடனே பாஜகவோட கூட்டணி சேர்த்திருந்தா நம்ம ஒரு 20-25 சீட் ஜெயிச்சிருக்கலாம்னு உங்க கட்சிக்காரன் தானே சொன்னாங்க.
இது அங்கங்க ஒரு கருத்தாக இருந்தாலும் பொதுப்படையானது பிரிஞ்சது நல்லது அப்படின்ற பார்வை இல்லைன்றீங்களா?
இல்லைங்க, பிரிஞ்சது நல்லதுன்னு அப்புறம் ஏன் அந்த கருத்து வருது?
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நடந்த இன்னொரு சில முக்கியமான நிகழ்வுல திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அது நடந்திருக்கு. இப்போ அதுல சில முக்கியமான விஷயங்கள் விவாதிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருந்ததனுடைய தொடர்ச்சியா கூட இந்த விஷயத்துல ஒரு பேசப்படுற ஒரு விஷயம், 200 தொகுதிகளில் நிற்கணும், எல்லாரும் களப்பணியாற்றுங்க, எல்லாரும் ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்பீச் இருந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. அந்த 200 தொகுதி இலக்கு அப்படின்னு அப்போ போறாங்கன்னா திமுகவே நிக்குது அப்படின்னா அப்ப அந்த இடத்துல கூட்டணிகளுக்கான இடம் என்ன அப்படின்றது அடுத்த பேச்சு.
கூட்டணியோட சேர்ந்து தனிச்செல்லாம் நின்றுனா ஜெயிக்க முடியாது. ஏற்கனவே திமுக இருக்கிற அச்சம் என்னன்னா, போன சட்டப்பேரவை தேர்தலுக்கும் இந்த மக்களவை தேர்தலுக்கும் இடையே 7% ஓட்டு அவங்க இழந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ரொம்ப வேலை செய்யணும். அதனால தான் ஸ்டாலின் ரொம்ப நுணுக்கமா பேசுறாரு. நீங்க இப்போத்துலேருந்து வேலை செஞ்சீங்கன்னா அது சாத்தியம் அப்படின்றாரு. இப்போ வந்திருக்கிற தேர்தல் படி 212 தொகுதியில நீங்க திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ற பேப்பர்ல வந்த கணக்கெல்லாம் வேற. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. அப்போ அது வேற ஒரு ஃபார்மேட்.
பெரும்பாலான இடங்கள்ல திமுக நிக்கிறதும் கூட்டணிகளுக்கான இடங்களை குறைத்து கொடுக்கிறது, இந்த மாதிரி இந்த கால்குலேஷன்ஸ்
குறைச்சி கொடுத்தா வெளில போறாங்க. இன்னும் ஒரு கூட்டணி உருவாக போகுது. எல்லா இடத்துலயுமே திமுக ஜெயிக்கிறதுக்கு மக்கள் இருக்கணும்ல, ஓட்டு போடணும்ல. அதான் நடக்கும். திமுக சொல்லக்கூடிய விட என்னன்னா, மீண்டும் ஆட்சியை கைப்பற்றணும். ஆனா அரசியல் அப்படின்றதுங்க ஒரு சேஞ்சிங் ஃபார்மேட், எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கும். அது புறச்சூழலுக்கு தக்க மாதிரி தன்னை தகவமைச்சு கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் எந்த ஒரு கொள்கை பூர்வமான கட்சிக்கும் ஏற்படும். அவங்க செஞ்சுதான் தீரணும். ரெண்டாவது, அரசியல் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. இவங்க இன்னும் பழைய கட்டத்துல இருக்காங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சுன்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பழைய வரலாற்றை வச்சு அவன் பார்க்க போறது இல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி, இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி எது அப்படின்னு பார்க்க போறான். இதுக்கு மேல சும்மா அந்த கார்பரேட்டையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு, விவசாய விளைநிலங்கள்லாம் அழிச்சுக்கிட்டு, தொழில் தொழில் தொழில்னு சொல்லிக்கிட்டு, வளர்ச்சின்னா அதான்னு சொல்லிக்கிட்டு, அந்த பழைய பழந்த அதுவே ஒரு பழமைவாத சிந்தனை ஆகிப்போச்சு. அதை தாண்டான் இவன். ஏன்னா நீங்க கார்பரேட் கிட்ட பட்டு கஷ்டப்பட்டது இளைஞர்கள் தான். அவன் சொல்றான், இது என்னடா அது, இந்த மசருக்கு அங்க போயிட்டு நிலத்துல உழுதுருக்கலாமே, உழைச்சிருக்கலாமே, புடுங்கி இருக்கலாமே, களைய சொல்றேன், புடுங்கி இருக்கலாமே, வீட்டுக்கு சோறு வரும், ஓய்வு கிடைக்கும், இரவுன்னா தூக்கத்துக்கு ஆயிடும், அப்படி செஞ்சுட்டு போயிருக்கலாமே, எல்லாத்தையும் விட்டு பேண்ட் சட்டை போட்டுட்டு நீங்க அடிமை தளத்துல இருக்கிறோம் சொல்றான்ப்பா.
பழைய வாழ்க்கையே பெஸ்டா இருந்திருக்கு அப்படின்னு முன்னாடி இருந்த மாதிரி.
ஆமா ஆமா, இன்னைக்கு எவ்வளவு பேர் ஐடில இருக்கிறவங்க வந்துட்டு சாட்டர்டே சண்டே வந்துட்டு வெளில போறாங்க விவசாயம் பண்றதுக்கு. பாக்குறீங்களா நீங்க? அட்வர்டைஸ்மெண்ட் அளவு வருது, விட்டுட்டே போறாங்க.
சிலர் ஐடி வேலையை விட்டுட்டே போறாங்க.
ஆமா, அதான் நான் சொல்ல வரேன், அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல வரேன். சோ நீங்க என்ன பண்றீங்க, மறுபடியும் மறுபடியும் கார்பரேட்டை கொண்டாந்து கொண்டாந்து வளர்ச்சி வளர்ச்சின்ற பாணியில திணிக்கிறீங்க. கார்பரேட் என்ன பண்றான்? நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஸ்ரீபெரும்புதூர் வந்துட்டு ஒரு வளமையான வேளாண் பூமி என்னைக்கு அது கிடையாது தெரியுங்களா? அங்க வந்துட்டு ஒரு கண்ணாடி தொழிற்சாலை எடுத்துட்டு வந்து போட்டீங்க, செயின்ட் கோபைன் அப்படின்ற ஒரு கண்ணாடி தொழிற்சாலை. அவன் ஒரு பாய்லர் எரிய விட்டான், அவ்வளவுதான். அது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அட்மாஸ்பியர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹீட்டு தொடர்ந்து நிக்குது. அங்க அடிக்கடி அங்க மழை பெய்யும். மழை பெஞ்ச உடனே தமிழ்நாட்டுல 3வது பெரிய ஏரி ஸ்ரீபெரும்புதூர் ஏரி தான். அதுல வந்துட்டு 12 கலம்பம் இருக்குது. அது வழியா தண்ணி வழிஞ்சு 12 கிராமங்களுக்கு 12 திசையில ஓடும். நான் பார்த்துருக்கிறேன், புரியுதுங்களா? எனக்கு அங்க உறவினர்கள்லாம் என் அத்தை ஒருத்தர் இருக்காங்க. எல்லாமே அப்படி வழிஞ்சு ஓடும். என் சித்தப்பா இருக்கிறாரு, என் அத்தை இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்க. வழிஞ்சு ஓடும். நைட் ஆச்சுன்னா மழை பெய்யும், காத்தலாச்சுன்னா ஏறி நிரம்பிக்கிடும். அன்னைக்கு போன ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு டெத்துக்காக போயிட்டு என் அத்தைமாரோட என் அத்தையோட பேசிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, எப்படி அத்தை மழை கிடையாது? பெய்யுது, அதெல்லாம் கதையாயிட்டுறாயினாதா அப்படின்னாங்க. என்னத்த அப்படின்னா, இந்த இடத்துக்கு இந்த கண்ணாடி கம்பெனி எடுத்து வந்து போட்டு அந்த பாய்லர் என்னைக்கு எரிய விட்டானா அன்னைக்கே மழை கிடையெல்லாம் போயிருச்சுடா. அன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு அப்ப நான் மழை பெஞ்சதுனால நான் அந்த கேள்வியை கேட்டேன். ஒரு இரவு மழை பெய்யும், மறுநாள் காத்தால ஏரி தழும்பும், அவ்வளோ பெரிய ஏரி தழும்பும், தண்ணி, அவ்வளோ விவசாயம் நடக்கும், பட்டாணி கடை தான் வச்சிருக்கிறாங்க, நல்லா வியாபாரம் ஆகும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அதெல்லாம் ஒழிச்சு வந்து கார் கம்பெனியை விட்டீங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஆலை, இவன் இந்த பாய்லர் திறந்து விடுறான், அட்மாஸ்பியரிக் ஹீட்டு, மேகம் வரும், மழை பெய்யாது. பிரசிபிட்டேஷன் வரணும்னா குளிர்ந்த காற்று மோதணும். எங்க இருந்து குளிர்ந்த காற்று இருக்குது? இவன் தான் கொளுத்தி விட்டீங்களா நீங்க. கண்ணாடி தொழிற்சாலை வளர்ச்சி அப்படின்னு எவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சது? என் சித்தப்பா தான் சொல்லுவாரு, வேலை எப்படி சித்தப்பா கிடைச்சது, எப்படி வளர்ந்துருக்குது அப்படின்னு. நிறைய தூசு வருதுடா வீட்டுக்குள்ள, எல்லாத்தையும் பஸ்ல கொண்டாந்து இறக்குறான்ல, அதுல நிறைய தூசு வருது, இதுதான் இந்த முன்னேற்றம் எங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபெரும்புதூரை சொல்றான். அப்ப அங்க இருக்கிற பொழப்புனா அது கடை கண்ணி விட்டா வேற இல்லை. சோ ஏதாவது கஷ்டப்பட்டு நிலத்தை வித்து அப்படியே எடுத்துட்டு போய் படிக்க வச்சு அங்க இருக்க இன்ஜினியர் காலேஜ்ல படிக்க வச்சுட்டு ஏதாவது வேலை கிடைக்குதா போ பொழைச்சிக்கோ அப்படின்ற அளவுக்கு தள்ளி விடுறான் பிள்ளைய. ஏன்? உழைக்கிறது நல்லா இருக்குது, மழை இல்லை, பெரிய ஏரி இருக்குது, நிரம்பல, மேட்டர் முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் எவ்வளவு காலமா ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? இதுல வந்து பரந்தூர் விமான நிலையம், பச்சை பசுமை விமான நிலையம். ஏன்னா விமானம் புறப்படுறதுக்கு முன்னாடி 2 சைடு வந்து அப்படியே விதையை தூக்கிட்டே பறந்து மேல போகும், கீழே அப்படியே வளரணும்ல. என்ன ஏமாத்துறாங்க பாருங்க. 32,000 கோடி 11 கிராமங்களை உருவாக்க முடியுமா? ஒரு கிராமத்தை உருவாக்க முடியுமா 30,000 கோடி வச்சு? அது இயற்கையினுடைய கொடை கிராமன்றது. அதை அழிச்சிட்டு பசுமை ஏர்ஃபீல்டா அப்படியே புல்லு தரையில வந்துட்டு விமானம் இறங்க போகுது. எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க, அழிக்க போறாங்க. சோ இந்த இடத்தை தாண்டி இந்த அரசியல் போகுது. யாரு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞன், படிச்சவன், சிந்திக்கக்கூடியவனும் திமுக அதிமுகவுக்கும் தேடி எடுத்து ஓட்டு போட போறதில்ல, பிஜேபி நாட்டு போறதில்ல. அவன் என்னைக்கே பிஜேபி திரும்பி தூக்கி போட்டான், அது ஒண்ணும் உருப்படாது அப்படின்ட்டு. ஒரு மாற்று அரசியலே கிடையாது. அது இவிஎம் இல்லாத அவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, வேற எதுவுமே கிடையாது. அப்ப அந்த எதிர்கால அரசியலை சூழலுக்கு முக்கியத்துவம், இயற்கைக்கு முக்கியத்துவம், வேளாண்மைக்கு முக்கியத்துவம், கிராமத்துக்கு முக்கியத்துவம், வாழ்வாதாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு புதிய அரசியல் பிறந்துடுச்சு.
திமுகவுக்கு தெரியல, அஇஅதிமுகவுக்கு தெரியல, பிஜேபிக்கு தெரியல, கம்யூனிஸ்டுகளுக்கு தெரியல. இதான் உண்மை. இதை நாம் தமிழர் கட்சி நல்லா புடிச்சு வச்சிருக்கிறாங்க. இதை விடுதலை சிறுத்தைகள் உணர்ந்திருக்கிறாங்க. இப்ப எதிர்காலத்துல வரக்கூடிய விஜய், அப்புறம் நம்ம வேல்முருகன், இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா அது செஞ்சிருவாங்க.
ஓகே.
அப்போ இதுதான் புதிய அரசியலாக போகுது. அதுல இதுல நீங்க என்னத்தை கொடுக்கறது, அவங்க என்னத்தை பெறுறது?
இப்ப இந்த நிர்வாக ரீதியான செயல்பாடுகள்லாம் இந்த மாதிரியான ஃபியூச்சரை கால்குலேட் பண்ணி மாற்றத்தை வைக்காம கட்சி மீட்டிங் எல்லாம் பேசுறது எந்த ஒரு பலனையும் கொடுக்க போறது இல்லை.
ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அவர் ஏன் பேசுறாருன்னா, பொதுவாகவே திருமாவளவன் அளவுக்கு தன் தொண்டர்களை வந்துட்டு அரசியல் பயப்படுத்துற தலைவனே கிடையாது. திருமாவளவனை போன்று அரசியல் ரீதியாக வளர்ந்த தலைவனும் கிடையாது. நான் எழுதி என்னோட ஸ்டேட்மெண்டாவே நீங்க எடுத்துக்கங்க.
ஓகே.
ஒரு பத்திரிகையாளன் அரசியல் செயல்பாட்டாளனா திருமாவளவன் மாதிரி தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டு வளரக்கூடிய ஒரு அரசியல்வாதியே கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது. தன்னுடைய கட்சிக்காரனை அரசியல் வயப்படுத்தக்கூடிய ஒரு தலைவன் திருமாவளவனை போன்று கிடையாது. ஒரு ஒரு இடத்துலையும் நான் பேசிக்கிட்டே போறேன், ஒரு ஒரு இடத்துலையும் அவர் சொல்றாரு, ஆமா இது இப்படி போயிட்டு இருக்குது, நானும் இதை கேள்விப்பட்டேன். சம அளவுல நின்று பேசுறாரு அவரு. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ஏசி ரூம் பாலிட்டிஷியன் கிடையாது அவரு. பெரிய வாய்டு இருக்குது. ஆனா அவர் வெறும் ஒரே ஒரு எம்பி அப்படின்ற நிலையில அவர் இருக்காரு, அவ்வளவுதான். வெரி ப்ராக்ரஸிவ் பர்சனாலிட்டி, நல்லா இருக்காரு. ஸோ அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அரசியல், அவங்க அந்த மக்களோட அவங்களுக்கு எழக்கூடிய கேள்வி எல்லாத்தையும் அவர் இப்படிதான் பேசுறாரு. முடியுது.
நான் அந்த திமுக கூட்டம் குறித்து பேசிட்டு இருந்தோம் சார். இப்போ அதுக்குள்ள வந்துட்டு அதாவது சரியா செயல்படாத தவறு செய்கிற கவுன்சிலர்களை வந்து உடனடியாக தண்டிக்கப்படணும், அதற்கு மாவட்ட செயலாளர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரியான அறிவிப்புகளையும் விட்டுருக்காரு. கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துட்டாரோ முதல்வர் அவர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப திமுகக்குள்ள என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
தவறுங்கிறதுன்னா என்னங்க அர்த்தம்? பொது பணத்தை களவாடுறது தானே. அதான் திமுக எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான், அதிமுக தான் செஞ்சுட்டு இருந்தா இப்போ திமுக செய்யறான், அவ்வளவுதானே. மணல் கொள்ள போயிடுச்சோ? நான் ஒன்றும் கோபிநாத் ஒன்றும் தெரியாதவங்ககிட்ட நான் பேசிக்கல, கோபிநாத்கிட்ட தான் நான் பேசுறேன், தெரியும் தானே உங்களுக்கு. மணல் கொள்ள நின்று போச்சா? அப்புறம் நைட்ல வந்துட்டு டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்குகளுக்கு வந்துட்டு அந்த உற்பத்தி வரி கட்டாமலே வெளில வருது அப்படின்றது தெரியாதா? அப்புறம் என்னங்க, எங்க மாறணும் நீங்க? நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்களோ? ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, நான் ஒன்றும் பிஜேபி என்னால ஒன்றும் வக்காலத்துல வாங்கல, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். 4000 கோடி நீங்க வந்து மழைநீர் வடிகளுக்காக செலவு பண்ணிருக்கீங்க, செலவு காட்ட முடியுமான்னு நிர்மலா சீதாராமன் கேட்டாங்களே, பதில் இருந்தது திமுக கிட்ட? ஏன் இல்லை? அவ்வளவுதான். அதனால திமுக நாங்கள் வந்து அழிச்சிருவோம், நாங்கள் அவங்களெல்லாம் தண்டிச்சிருவோம், அவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவோம். அப்புறம் யார் நீங்க கொண்டு வருவீங்க? உங்க கட்சியே பணக்கட்சி. அந்த மாற்றத்தை திமுக கிட்ட எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க, அது நடக்கவும் நடக்காது. அதனால தான் நான் புதிய அரசியலுக்கு போயிடுச்சு அப்படின்றேன்.
ஓகே.
இன்னைக்கும் மழை நீர் போறதுக்கு வழி இல்லாம கேள்வி கேட்டு நிற்கிது நடு ரோட்ல, அவ்வளவுதான். என்ன பண்ண முடியாது.
எவ்வளவு விவாதங்களை நம்ம சொன்னோம். டொப்போகிராஃபி எடுங்க, அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நேரியல் நிபுணர்கள் இருக்காங்க, ஜனகராஜ்ல இருந்துட்டு ஆரம்பிச்சு எவ்வளோ பேர் இருக்காங்க பிடபிள்யூடியில், அவங்களெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதெல்லாம் அனலைஸ் பண்ணுங்க, அதன்படி நீங்க பண்ணுங்க. கேட்கறதே இல்லை. கான்ட்ராக்டை விடு, அப்போதான் பாதி பணம் வந்துட்டு அவன் ஒண்ணுமே இல்லாத வந்து நிக்கிறவன் 2 வருஷத்துல காரு பங்களாவோட செட்டில் ஆயிடுறான். அவன் பேர் தான் கவுன்சிலர். அப்புறம் நீங்க இன்னும் மாற்றத்தை கொடுப்பாங்க அப்படியான எதிர்பார்ப்பு இல்லை. இந்த பாஜகவை கண்டு ஒரு பயம், இந்த நாட்டை கபலீகரம் பண்ணி நாசம் பண்ணுவாங்க அப்படின்றதுனால ஓட்டு போட்டுட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடிலாம் திமுக கிட்ட இருந்து எதிர்பார்ப்புலாம் வச்சுக்க முடியாது. ஃபண்ட் இல்லைன்றாங்க, கேட்டா புதுசா ஒரு பேரு ஃபண்டே இல்லை அப்படின்றாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் 50 கோடி 60 கோடி 100 கோடி இப்படிதான் அவங்க செய்வாங்களே ஒழிய ஒரு பெருந்திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கான ஸ்ட்ரென்த்தே இந்த அரசுக்கு இல்லை. வருவாயை பெருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. கடனுக்கு போயிடுறாங்க உடனே கூடல அப்படியே அது தனியா வரட்டும், நாங்கள் கட்சியை வளர்க்கறதுக்கு. அப்புறம் என்ன இருக்கு?
பாஜகவை பார்த்து பயம் அப்படின்றது திமுகவுக்கும் இருக்கா? ஏன்னா ஜெயக்குமார் அவர்கள் வந்து பேசும்போது, இன்னைக்கு பேசும்போது கூட நாணய வெளியீட்டு விழா, அப்புறம் இந்த ஆளுநரோட தேநீர் விருந்துல முன்னாடி பங்கேற்க மாட்டேன்னு சொல்லிட்டு பங்கேற்றது, இதெல்லாம் முன் வச்சு சொல்றாரு.
இருக்கு, எல்லாருக்கும் தான் இருக்குது. ஆமா ஆமா ஆமா.
அப்போ
ஆளுநருடைய தேநீர் விருந்துக்கு வந்துட்டு நீங்க ஏன் பங்கேற்கணும்? ஆளுநர் பதவியை நீங்க எதிர்க்கிறீங்க. ஆளுநருடைய செயல்பாடு அரசமைப்பு சட்டத்துக்கு முரணா இருக்குது, உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்புறம் அவர் டீ பார்ட்டி கொடுத்தாருன்னா, காஃபி பார்ட்டி கொடுத்தாருன்னா நீங்க ஏன் கலந்துக்கணும்? உங்களுடைய செயல்பாடு அரசமைப்பு
இல்ல, ஆளுநர் அரசு ஒரு இணக்கமான போக்கு இருக்குங்களா?
எது எப்படிங்க ஆளுநர் அரசு வந்துட்டு மாறுபட்டவங்களா இருப்பாங்க? தமிழ்நாடு அரசுடைய ஒரு அங்கம் தான் ஆளுநர்.
ஒரு அரசியல் மாண்பாக, ஒரு இணக்கமான போக்காக, அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு
என்னது அது மாண்பு? எங்க இந்த ஒரு அரசமைப்பு சட்டம் தான் இதுதான் இருக்குது. எந்த இடத்துல இந்த மாண்புலாம் இருக்குது? எனக்கு கொஞ்சம் காட்டுங்க, மாண்பு எங்க இருக்குது காட்டுங்க. உன் டியூட்டி என்ன? அதையே செய்யாம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை தூக்கி நான் கிடப்புல போட்டேன், நான் கிடப்புல போட்டேன்னா it is as good as dead அப்படின்னு சொல்றான்னா இவன் மனுஷனா? இவன் முதல்ல எப்படி நீ சொல்லுவ? நீ உன்னை தேர்ந்தெடுத்தாங்களா மக்கள்? தேர்ந்தெடுத்தது அந்த அரசு, அதனுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின். அவங்க சட்டப்பேரவையில ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க, ஆனா அப்ரூவல் கொடுக்கல. நான் கடவுளை போட்டேன்னு take it for granted that is dead அப்படின்னு சொல்றேன்னா நீ யார்? நீ அப்படியேப்பட்டவனோட என்ன அவன் டீ பார்ட்டி கொடுக்குறான், நான் டீ பார்ட்டியில கொடுக்கறது, பொக்கே கொடுக்கறது, துண்டை போடுறது. அப்போ உங்களுக்கு என்ன அச்சம்? அச்சத்துக்கு காரணம் என்ன? உங்களுடைய பலவீனம். அதுக்கு மேல நீட்சி கோபிநாத்துக்கு நான் விளக்க வேண்டிய அவசியம்.
இந்த துணை முதல்வர்னு ஒரு டாக் ஒன்று ஓடுதுங்க சார், உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர்.
அது ஒரு கட்சியை பொறுத்த ஒரு விடயங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை ஒரு அப்படியே ஒரு பாண்டடா வச்சுக்கிறோம் அப்படின்னோம்னா கட்சிக்குள்ள இன்னொருத்தரை உருவாக்கவே முடியாது. அந்த அந்த பாசிபிலிட்டி எல்லாம் எப்போ கலைஞர் கொண்டுட்டு தான் அவர் போய் சேர்ந்துருக்காரு. அடுத்தபடி அந்த குடும்பத்துல இருந்தா ஒருத்தர் வந்து இந்த கட்சியை பிடிச்சி காப்பாற்றணும். ஸோ அவங்களுக்கு வேற வழியில் உதயநிதி தான்.
அந்த நெக்ஸ்ட் எவல்யூஷன்ல இப்போ எல்லாம் இளம் தலைவர்களாக விஜய் உள்ளிட்ட சீமான் இப்படின்னு தலைவர்களாக வரும்போது அங்க உதயநிதி வந்து நிற்கும் போது போட்டி கரெக்டா கடுமையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கணும்.
அதெல்லாம் வேற, அது மக்களுடைய தீர்மானம், அது வேற.
அடுத்த கட்டத்துக்கு இந்த அரசியல் போயிடுச்சு நான் சொல்றேன் இல்லையா, அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்கறத பொறுத்து தான் அடுத்த ஆட்சி மாற்றம்ன்றதே. பழைய அரசியலுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னா வேற வழி இல்லாததான் வாக்களிக்கிறாங்க. புதிய அரசியலுக்கு போயிடுச்சு. அந்த இடத்துல அவங்க வாக்கு வாங்கணும் அப்படின்னா விஜயா இருந்தாலும் ஸ்டாலினா இருந்தாலும் சீமானா இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளா இருந்தாலும் அந்த புதிய அரசியலுக்கு அவங்க வரணும். வரலன்னா நிராகரிச்சு போயிடுவாங்க.
அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் அது மாவட்ட செயலாளர்களால் கூட்டமாக சொல்லப்பட்டது. அப்புறம் திடீர்னு அவசர செயற்குழு கூட்டமாக மாற்றப்பட்டு இந்த கூட்டம் நடந்திருக்கு. இதுல முதலாவதாகவே எழுற கேள்வி, எதுக்கு இந்த திடீர்னு ஒரு அவசர செயற்குழு கூட்டம் அதை மாத்தி எடுக்கணும்?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பலவீனத்தை அவங்க அடையாளம் கண்டுட்டாங்க. அந்த பலவீனத்தை நீக்கி பலப்படுத்தக்கூடிய வழிமுறை தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது தான் அங்க நடக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சோ எடப்பாடியினுடைய நினப்புக்கும் அந்த கட்சியை உள்ளபடியே பலப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு அப்படியே ஒரு பெரிய முரண் உருவாயிடுச்சு. அது எப்ப வேணாலும் எந்த நிலையில வேணாலும் வெடிக்கலாம். அதுக்கு முன்னாடி தன்னை பலப்படுத்திக்க பாக்குறாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த முயற்சி தான் இந்த செயற்குழு, பொதுக்குழு, இதை தாண்டி அது, அதை தாண்டி இது, மாவட்ட செயலாளர் சொல்றது, அப்புறம் செயற்குழு சொல்றது, இதெல்லாம் இந்த போக்குல தான் தன்னை பலப்படுத்திக்கணும் தன்னை பலப்படுத்திக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. அதனால வரக்கூடியதான். இதனால எந்த விதத்திலையும் அஇஅதிமுக மக்களிடையே செல்வாக்கும் பலமும் பெற முடியாது.
சார், நீங்க சொன்ன இந்த பாயிண்ட், நான் இதே மாதிரி பாயிண்ட்டை வச்சு எழுற ஒரு எதிர்கருத்தா இன்னைக்கு சமூக வலைதளங்களை பார்த்தேன். இந்த கூட்டத்துக்கு அப்புறமா, செயற்குழு கூட்டத்துக்கு அப்புறமா, அதாவது அதுல சொல்லப்பட்ட தீர்மானங்கள்ல ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வகுக்கிற அந்த ஒரு வியூகத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பயணிப்போம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம். ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்சிக்குள்ள எதிர்ப்புகள் எதுவும் இல்லை இதுக்கு முன்னாடி.
காட்டுறாங்க.
ஆனா ஒரு எதிர்ப்பு கிளம்பும், அங்கங்க குரல்கள் எழும், அவருக்கு எதிராக கட்சியை இணைக்க சொல்லி கோரிக்கைகள் வரும். பட் அதெல்லாம் எதுவும் நடக்காம அவருடைய தலைமையில ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்றது வெளியில இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக வைக்கப்பட்ட இந்த விமர்சனங்களுக்கு இல்ல கருத்துக்களுக்கு எல்லாம் பதிலடி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சமூக வலைதளங்களை பார்த்துட்டு
இல்ல, நீ பதிலடி கொடுத்துட்ட மக்கள் மத்தியில உங்களுக்கு எப்படி வரும்? யாரு காலில் போயிட்டு உடறீங்களோ அவங்கள கட்சியை விட்டு தூக்கி போடுறத மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல. உங்களுக்கான அந்த பெண்களினுடைய வாக்கு வங்கியை உங்களை விட்டு ஷிஃப்ட் ஆகி ஸ்டாலின் கொண்டு போயிட்டாரா இல்லையா? ஆடு கொடுத்து, மாடு கொடுத்து, கோழி கொடுத்து, செருப்பு கொடுத்து, லேப்டாப் கொடுத்து, சைக்கிள் கொடுத்து ஜெயலலிதா உருவாக்கி வச்சிருந்த கிராமத்து வாக்கு வங்கியை ஸ்டாலின் தட்டிக்கிட்டு போயிட்டாரா இல்லையா? 1000 ரூபாய் போக்குவரத்து இலவசம், படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய், படிக்கிற பசங்களுக்கு 1000 ரூபாய், காலை உணவு, மருத்துவம், இப்ப முதல்வர் மருத்துவ சாலைகள், மருத்துவ கடை. உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது ஸ்டாலின். இவர் ஒரு தலைவரும் கிடையாது. யாரு பெரிய, அவரே ஒரு ஹெவி வெயிட் எடப்பாடி பழனிசாமி. ஆனா மக்கள் மத்தியில ஒரு தலைவர் இல்லை அவர். ஸ்டாலின் தலைவர். நீங்க எப்படி மோதுவீங்க? இதுக்காவது பதில் சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவருக்கு? தேவையில்லை. ஏன்னா அங்க ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டாரு அவர். அவ்வளவுதான். உங்களால அதை உடைக்கவே முடியாது. முண்டு முண்டுன்னு முண்டுறாரு, உடைக்கவே முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி தன்னை பலப்படுத்திக்கலாம், அஇஅதிமுக பலமாகவில்லை.
ஆனா இந்த கூட்டத்தின் போதோ இல்லை அதுக்கப்புறமோ வெளியான தகவல், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு இபிஎஸ் வந்திருக்கிறார்.
ஆமா,
ஸோ அந்த ஒரு தகவல். அப்ப இது கட்சியை பலப்படுத்துற ப்ராசஸ் தானே, இல்ல அவருடைய மைண்ட் செட்ல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்துட்டாரு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் இதை எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல, என்ன மையமா ஏத்துக்கிட்டு நீ வா, என்ன தலைவனா ஏத்துக்கிட்டு நீ வா, ஒரே கண்டிஷன் தான், என்ன ஏத்துக்கோ, அப்படி அதிமுக, இல்லாட்டி இல்ல, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ஓகே, இந்த காலகட்டத்துக்குள்ள நம்மளை தலைவரா ஏத்துக்கிற மைண்ட் செட் யாருக்காவது யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்களெல்லாம் திரும்ப சேர்த்துக்கிறதுன்ற பாயிண்ட் தான் இது.
அவங்க நாங்க ஏற்கனவே வந்துட போறாங்க, இவர் என்ன போய் சேர்த்துக்கிறது? எங்க அரசியல்ல இவர் தான் பலம், இவரை வச்சு ஜெயிக்க போறாங்கன்னா வந்துட போறாங்க. தெரிஞ்சதுனால தானே எதிரில் நிற்கிறாங்க, இவரை வச்சு ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தானே எதிரில் நிற்கிறாங்க. ஸோ நீங்க எல்லாரோடையும் பேசாம அது நடக்கவே நடக்காது. குறிப்பா ஓபிஎஸ்சி சசிகலாவையும் நீங்க உள்ள கூப்பிட்டுக்கிட்டு நீங்க ஒரு சமரசம் செஞ்சுக்கிட்டு ஒரு பலம் வாய்ந்த சக்தி அதிமுக உருவாக்காமல் எடப்பாடி பழனிசாமியால் மீண்டும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஷைன் பண்ணவே முடியாது.
இல்ல, ஆனா சசிகலாவையோ அல்லது குறிப்பாக ஓபிஎஸ்ஸையோ உள்ள மறுபடியும் கொண்டு வந்தா பாஜகவினுடைய தலையீடு திரும்ப வந்துருமோன்ற ஒரு பயம் அவருக்கு இருக்கிறதாக ஒரு பார்வையும் வைக்கப்படுது. அதனாலதான் அவர் விலக்கி விலக்கி வைக்கிறார்.
இப்போ சொல்றாங்களே, இப்ப அதிமுக தோத்துட்ட உடனே பாஜகவோட கூட்டணி சேர்த்துருந்தா நம்ம ஒரு 20-25 சீட் ஜெயிச்சிருக்கலாம்னு உங்க கட்சிக்காரன் தானே சொன்னான்.
இது அங்கங்க ஒரு கருத்தாக இருந்தாலும் பொதுப்படையானது பிரிஞ்சது நல்லது அப்படின்ற பார்வை இல்லைன்றீங்களா
இல்லைங்க, பிரிஞ்சது நல்லதுன்னா அப்புறம் ஏன் அந்த கருத்து வருது? எப்படி உங்களை விட வந்துட்டு கொங்கு மண்டலத்துல வந்துட்டு அதிமுக நிறைய ஓட்டு வாங்கினா, பாஜக எப்படி ஓட்டு வாங்கினா?
பாஜக?
அதிமுக விட 2 மடங்கு ஓட்டு தான் அண்ணாமலை வாங்குது. நான் அவ்வளவு ஸ்ட்ராங்கானவர் அவரு. அப்போ இந்த கட்சி பலவீனத்தினுடைய கடைசி பகுதியில் இருக்கு. இதை பலப்படுத்துறதுக்கான எந்த முயற்சியும் எடப்பாடி பழனிசாமி எடுக்கல, எடுக்கவும் போறதில்லை. அதனால அரசியல் யாருக்காகவும் காத்துட்டு இருக்காது, கடந்து போயிடும். அது எதிர்கால தேர்தல் நிரூபிக்கும்.
அதனால அதிமுகன்ற ஒரு கட்சி தான் இப்போ கரைஞ்சு போயிட்டு இருக்கு.
நம்ம ஒண்ணும் முட்டு கொடுக்க முடியாது. நம்ம ஒரு விமர்சன சக்தி தான், ரைட்டா? நம்ம பாக்குறோம், இதான யதார்த்தம் தெரியுது. ஆனா பலவீனம் அடைஞ்சிருக்குதுன்றதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அனலைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போறோம். ஆனா அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. இவங்க பின்னாடி நிற்கிறாங்க, இவங்களோட கட்டுக்கொள்ளவே போறதில்லை. பாருங்க மக்கள் எதிர்காலத்துல
ஒருவேளை எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தாதான், சசிகலா ஓபிஎஸ் டிடிவின்னு எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாதான்.
ஒண்ணு சேர்ந்தாதான் மக்கள் மத்தியில அது ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஒரு மாற்று அரசியல் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வருவாங்க. இப்ப இவங்க கிட்ட என்ன இருக்குது?
ஆனா அவங்க உதவி இல்லாம நம்ம ஜெயிச்சிடணும், ஒரு தனிப்பெரும் தலைவரா நின்றணும்னு தானே இபிஎஸ் பாக்குறாருன்றது கருத்து.
தோத்துட்டாருல்ல ஏற்கனவே, அப்புறம் எப்படி அவர் ஜெயிப்பாரு? அப்போ அந்த அளவுக்கு அதிருப்தி வந்துச்சுனாலும் அந்த அதிருப்தி இவங்களுக்கு போகுமா? விஜய் சீமான் அந்த அலையன்ஸ் அதுக்கு போகுமா? மீண்டும் மீண்டும் இவங்க கிட்ட இந்த விழுவாங்கன்றதுக்கு மக்கள் இயந்திரங்களா சிந்திப்பாங்கல்ல, மாற்றம் தேடுவாங்கல்ல. அதான் இங்க ரொம்ப முக்கியம்.
இல்ல, ஆனா நாம் தமிழர் இல்ல விஜய் உள்ளிட்டோரும் கூட ஏன் அதிமுக பக்கம் நம்ம போய் சேர்ந்தா திரும்ப பலம் அடைஞ்சிடும், என்ன இருந்தாலும் ஒரு பிரதான கட்சின்ற ஒரு பார்வை வரவே வராது அப்போ?
அது அவங்க காண போயிடுவாங்க. அழிய போறவனோட கூட்டணி தான் அவங்க காண போயிடுவாங்க.
ஏன்னா நாம் தமிழரனுடைய 2026 பிளான்ல அதிமுக கூட கூட்டணின்ற கருத்துக்களும் பேசப்பட்டதுண்டு.
சீமானுக்கு நல்லா தெரியும், இப்படி போனா நம்ம காலி அப்படின்னு.
ரீசெண்டா ஆதரவு, அவர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவுலாம் கொடுத்தாங்க.
20 எம்எல்ஏ ஆசைப்பட்டு உள்ள போனார் அப்படின்னா அவர் அழிஞ்சிருவாருன்றது அவருக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் அழிஞ்சு போயிருக்காரு, செத்துட்டாரு இப்ப விஜயகாந்த். அதனால அந்த தவறு அவங்க செய்ய மாட்டாங்க.
ஸோ இப்போ 2026 நிறைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கீங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட நிகழ்வு மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.